Welcome to Sahas academy. Rani கோப்பை கிரிக்கெட்டில் சர்ஃப்ராஸ் கான் இரட்டை சதம் அடித்து சாதனை. மும்பை அணிக்காக மும்பை அணிக்காக இரட்டை சதம் அடித்த முதல் வீரர் என்ற சாதனை வந்து இராணி கோப்பையில் சர்ஃப்ராஸ் கான் வந்து பெற்றிருக்காங்க. அடுத்ததாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து அரசு முறை பயணமாக ஜெர்மனி போகிறாங்க. அந்த ஜெர்மனியோட தலைநகர் வந்து பெர்லின் பெர்லின் அந்த பெர்லினில் ஜெர்மனியோட பிரதமர் ஒலாப் ஸ்கோல்ஸை அவர் சந்திக்கிறாரு. ஆனால் இந்த பிரதமரோட பிரதமர் அதிபரோட பேர் தெரிஞ்சால் போதும். அடுத்ததாக பெல்ஜியம். பெல்ஜியத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய ஐரோப்பிய நாடுகளின் இராணுவ கூட்டமைப்பாக நேட்டோ விளங்குது. இந்த அமைப்பின் புதிய பொதுச் செயலாளராக நெதர்லாந்து நாட்டின் முன்னாள் பிரதமர் மார்க் ரூட் தேர்வு செய்யப்படுறாங்க. தூய்மை இந்தியா திட்டத்தின் பத்தாண்டுகள் நிறைவேற்றி பிரதமர் மோடி டெல்லியில் வந்து தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. நாட்டில் திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்துவதோடு திறந்த வெளி கழிப்பிடங்களே இல்லாத நிலையை உருவாக்கும் நோக்கில் மத்திய பாஜக அரசால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் காந்தி ஜெயந்தி தினத்தன்று அக்டோபர் ரெண்டில் தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் அதிபர் ஷீன்பாம் பதவியேற்பு. மெக்சிகோவில் அதிபர் தேர்தல் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்றுச்சு. இதில் மெக்சிகோவின் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மொரோனா கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக நின்றவங்க தான் கிளாடியா ஷின்பாம். இதில் அந்த கட்சி ஜெயிச்சதுனால அந்த நாட்டின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை கிளாடியா ஷின்பாம் பெற்றிருக்காங்க. இவங்க தான் அந்த கிளாடியா ஷின்பாம். அடுத்தது இந்திய தயாரிப்புகளில் மேட் இன் இந்தியா முத்திரையை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி அதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அதை அங்கீகரிக்கிறதுக்கு made in China, made in Japan இந்த மாதிரி இருக்கிறத மேட் இன் இந்தியான்றதை பயன்படுத்துறதுக்கு. அடுத்தது முதல் முறையாக நடைபெறக்கூடிய கோகோ உலகக்கோப்பை போட்டி. முதல் முறையாக கோகோ உலகக்கோப்பை போட்டி அடுத்த ஆண்டு இந்தியாவில் வந்து நடைபெற உள்ளது. அதில் இருபத்தி நாலு நாடுகளைச் சேர்ந்த பதினாறு ஆடவர் மகளிர் அணிகள் பங்கேற்கின்றன. ஆடவர் மகளிர் அணி வந்து பங்கேற்குன்னு சொல்கிறாங்க. ராணி கோப்பை கிரிக்கெட் டெஸ்டில் இந்தியாவுக்கு எதிராக வந்து இந்தியா அணிக்கு எதிராக மும்பை அணி இரண்டாம் நாள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளுக்கு ஐநூற்றி முப்பத்தாறு ரன்கள் குவித்தது. சர்ஃப்ராஸ் கான் வந்து இரநூத்தி இருபத்தொன்று. இதுதான் மும்பை அணிக்கு ஆக டூ ஹண்ட்ரட் அடித்த முதல் வீரர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு. அடுத்தது மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட். இது எத்தனாவது மகளிருக்கான ஒன்பதாவது ஐசிசி டி டுவெண்ட்டி கோப்பை தான் நடக்குது. இது எங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்குது. அடுத்ததாக கார்லோஸ் அல்காரஸ் சாம்பியன். சீனாவில் நடக்கக்கூடிய கார்லோ இது டென்னிஸ் போட்டியில் கார்லோஸ் அல்காரஸ் சாம்பியன் பட்டம் பெற்றிருக்காங்க. இதில் வந்து இந்த டென்னிஸ் வீரர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்ன்றதை கொடுத்துருக்காங்க. ஜியோவனி பெரிகார்டு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீரர். டாலன் கிரிக்ஸ்பூர் நெதர்லாந்தை சேர்ந்தவர். காரன் கச்சனோவ் ரஷ்யாவை சேர்ந்தவர். டேனியல் மெத்வதேவ் ரஷ்யாவை சேர்ந்தவர். யானிக் சின்னா இத்தாலியை சேர்ந்தவர். இன்னைக்கோட current affairs முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.